வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. உலகில் எத்தனை தியேட்டர்கள் வந்தாலும் போனாலும் ஒரு சிவாஜி ரசிகனுக்கு சாந்தி தந்த சாந்தி அளவுக்கு எதுவும் திருப்தி தராது. இன்று சாந்தி இல்லை என்றாலும் மனதில் தங்கிய அந்த பசுமையான சாந்தி தியேட்டர் நினைவுகளை ரசிகர்களால் மறக்க முடியாது. சாந்தி தியேட்டரை பற்றி ரசிகர்களின் நினைவலைகளை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நான் தவழ்ந்த என் தாய் வீடு சாந்தி நினைக்கும் போதும் சொல்லும் போதும் சொல்ல முடியாத பரவசத்தை ஏற்படுத்தும் ஒரு மந்திரச் சொல். நான் வாலிபனாக 15 ஆண்டுகள் தவழ்ந்து திரிந்த என் தாய் வீடு. அது ஒரு அரங்கம் மட்டுமல்ல, ஒவ்வொரு சிவாஜி ரசிகனின் இதய துடிப்பு. ஒவ்வொரு நாள் மாலையின் சந்தோஷம் மறக்க முடியுமா அதன் மணியான நாட்களை? பள்ளி, கல்லூரி, அலுவலகம் இவற்றுக்கு கூட வாரம் 6 நாள் 5 நாள் என்று போனது உண்டு. ஆனால் வாரத்தில் 7 நாட்களும் மாதத்தின் 30 நாட்களும் தவறாமல் ஓடிச் சென்ற, தேடிச் சென்ற, நாடிச் சென்ற ஒரே இடம் அது சாந்தி மட்டுமே. பெயர் வைத்தவர் தீர்க்கதரிசி. அங்கே சென்றால் மட்டுமே எங்களுக்கு சாந்தி என்று உணர்ந்து வைத்திருக்கிறார். அங்கு பார்த்து மகிழ்ந்த திரைக்காவியங்கள் தான் எத்தனை எத்தனை. அதைவிட பல மடங்கு அதிகமாக சாந்தி வளாகத்தில் நின்று அமர்ந்து பேசிய, பகிர்ந்து கொண்ட, சுகமாக உரையாடிய, சூடாக விவாதித்த விஷயங்கள் தான் எவ்வளவு. அங்கு எத்தனை மணிமணியான நண்பர்கள் கிடைத்தனர். அவர்களுடன் பேசி தீர்த்த விஷயங்கள் எவ்வளவு, தகவல் பரிமாற்றங்கள் எவ்வளவு, ஆவண பரிமாற்றங்கள் எவ்வளவு, வரப்போகும் படங்களுக்கு எந்த எந்த மன்றங்கள் சார்பில் என்னென்ன அலங்காரங்கள் செய்வது என்று எங்களுக்குள் பணிகளை பிரித்து கொண்ட பாங்கு. பெரும்பாலும் மெயின் கட் அவுட்டுக்கு ராட்சத மாலை போடும் உரிமை எங்கள் மன்றத்துக்கே கிடைக்கும். வேறு அரங்குகளில் நடிகர் திலகத்தின் படங்கள் ரிலீஸ் ஆகி இருந்தாலும் அவற்றை பற்றி கருத்து பகிர்வுகள், விவாதங்கள், வெளியூர் நிலவரங்கள் குறித்த அலசல்கள் அனைத்தும் நடைபெறும் இடமாக விளங்கியது சாந்தி வளாகம். அந்த அளவுக்கு ரசிகர்களின் சந்திப்பு கேந்திரமாக சென்னையின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் நடிகர் திலகத்தின் ரசிகர்கள் ஒன்று கூடும் இடமாக இருந்து வந்தது. தற்போது மூடப்பட்ட வண்ண முகப்பு கொண்ட சாந்தியை விட உடலெங்கும் சந்தன வண்ணம் பூசிக்கொண்டு கம்பீரமாக நின்ற அன்றைய சாந்திதான் எங்கள் மனதில் நிறைந்திருக்கின்றது. அந்த வளாகத்தில் எங்கள் கால்கள் படாத இடமே இல்லை எனலாம். அங்கு இருந்த தண்ணீர் ஃபவுண்டன் தொட்டியின் ஓரம் அமர்ந்து கலந்துரையாடிய அந்த 15 வருடங்களும் பசுமையானவை, கல்வெட்டாக மனதில் பதிந்து விட்டவை. அங்கு கிடைத்த அற்புதமான நண்பர்களை மறக்க முடியுமா? எத்தனை எத்தனை நண்பர்கள் 1971 முதல் 1984 வரை தினமும் மாலை 5 மணிக்கு உற்சாகத்துடன் ஒன்று கூடுவதும், 9 மணிக்கு மேல் பிரிய மனமில்லாமல் பிரிவதும், இடைப்பட்ட நேரத்தில் நடிகர் திலகத்தின் சாதனைகளை அலசோ அலசென்று அலசுவதும் மறக்க முடியுமா அந்த நாட்களை?
இதோ நாங்கள் கூடி குழாவிய எங்கள் தாய் வீடு மூடப்பட்டு விட்டது. இன்னும் சிறிது நாட்களில் இடிக்கப்பட்டு இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். அழியாத சுவடுகளாக நினைவுகளில் மட்டுமே இதயங்களில் தங்கியிருக்கும் மண்ணறைக்கு செல்லும் வரை. சாந்தி தியேட்டர் பெயர் வைத்ததுக்கு பின்னால் ஒரு சிறு தகவல். இது எவ்வளவு தூரம் உண்மை என்பது தெரியாது, இருந்தாலும் உங்களுக்கு சொல்கின்றேன். சாந்தியின் உரிமையாளர்களாக இருந்த சண்முகராஜா பெயரின் முன் பாதியையும் SAN, Umapathi பெயரின் பின் பாதியையும் THI இணைத்து இந்த பெயர் வைக்கப்பட்டதாகவும், பின்னாளில் இந்த திரையரங்கை வாங்கிய நடிகர் திலகம் தன் மகளுடைய பெயராக இருப்பதால் அதனை மாற்றாமல் அப்படியே வைத்துக் கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. சாந்தி திரையரங்கின் முந்தைய உரிமையாளர்களில் ஒருவரான சிவகங்கையைச் சேர்ந்த திரு சண்முகர் ராஜாவிற்கு நெருக்கமான திரு மாரி சேர்வை என்பவர் தெரிவித்த தகவல் இது. இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரிந்தவர்கள் சொல்லலாம். சாந்தியை பற்றி இன்னொரு சிவாஜி ரிஷிகனின் உள்ள குமுறல் இதோ. நான் பிறந்ததில் இருந்தே சிவாஜி ரிஷிகன். என் சூழல் முழுவதும் சிவாஜி காற்று. 1965 முதலே சாந்தி என்ற விளம்பரங்களை கண்டால் உடலில் ஒரு இன்ப எழுச்சி, ஒரு ஆசுவாச உணர்வு எழும். கிட்டத்தட்ட நம் கடவுளின் ஆலயம் போல அந்த திசை நோக்கி என்னையே தொழுதோம். நான் நெய்வேலியில் வளர்ந்ததால் சாந்தி தியேட்டரை பற்றி கேள்வி ஞானம் மட்டுமே. சிவந்தமன் போன்ற சில சில முக்கிய படங்கள் சாந்தியில் வெளியாகாத சூழ்நிலை. தில்லானா மோகனாம்பாள் போன்ற படங்கள் வெள்ளி விழா வாய்ப்பிருந்தும் தவறவிட்ட சோகங்கள் என தூற்றிய தருணங்களும் உண்டு. நெய்வேலி அமராவதியில் அஞ்சல் பெட்டி 520 காணும் போது, அந்த திரைப்படத்தில் சாந்தி தியேட்டரை காணும் போதும், பட்டிக்காடா பட்டணமா படத்தை மதுரை சென்ட்ரலில் கண்டுகளிக்கும் போது சாந்தி வரும்போது உடம்பு பூரா விசிலடிக்கும். நான் சென்னையில் தங்க ஆரம்பித்தது 1974 ஆகஸ்ட் முதல். எப்பொழுது சாந்தியில் திரைப்படத்தை கண்டுகளிப்போம் என்று நான் ஆவலுடன் காத்து கொண்டிருந்தேன். நான் எதிர்பார்த்த பொன்னால் வந்தே விட்டது. 1975 ஏப்ரல் 20ஆம் தேதி என் பெயரையும் பார்வையாளர் வரிசையில் சேர்த்த நாள். நான் சாந்தியில் பார்த்து ரசித்த முதல் படம் அவன்தான் மனிதன். என்ன சொல்வது, அப்படியே சந்தோஷத்தில் ஓவென்று கத்தி குதிக்கலாமா என்று. என் ஆலயத்தில் மேல் மாடியிலிருந்து என் தெய்வ தரிசனம். பின்பு மன்னவன் வந்தானடி, பாட்டும் பரதமும், தீபம், அண்ணன் ஒரு கோவில், திரிசூலம், ரத்தவாசம் என்று பல பல படங்கள். முதன் முதலில் சுவர்களில் சாதனை அலங்காரங்கள் இருப்பதை கேள்வியுற்று ஓடி ஓடி போய் பார்த்து கழித்திருக்கின்றேன். மன்னன் திரைப்படத்தில் வரும் சாந்தி காட்சியில் பழைய திரில் எட்டி பார்க்கும். சென்னையை விட்டு வெளிநாடு போன பிறகு எப்போது விடுப்பில் வந்தாலும் ஒரு முறையேனும் அங்கு வந்து சுற்றிவிட்டே செல்வேன். மனம் முழுக்க பரவசம் சூழும். ஆனால் மற்ற நடிகர்களின் படம் அங்கு ஓடுவதோ அவர்களின் போஸ்டர்கள் இருப்பதோ கடுப்பை கிளப்பினாலும் பொறுத்தே சுற்றி பார்ப்பேன்.
இன்று எங்கள் ஆலயம் இடிக்கப்படும் சோகம், அங்கு வணிக வளாகம் என்ன, இன்னொரு தாஜ்மஹாலே வந்தாலும் கூட எங்கள் சாந்தி எங்களுக்கு தந்த உணர்வையா தரப்போகின்றது? நடிகர் திலகத்தின் ரசிகர்கள் எல்லோர் மனதிலும் சோகத்தை தந்த ஒரு நிகழ்வு. என்ன செய்வது, கால மாறுதல்களுக்கு ஏற்ப நாமும் ஓட வேண்டியுள்ளது. இனி என்ன, நவீன வசதிகளோடு இன்னொரு சாந்தி வந்தாலும் பழைய சாந்தியில் கிடைத்த நிம்மதி கிடைக்காது. இனி நம் பழைய சாந்தியை காண வாய்ப்புள்ள திரைப்படங்கள்: நீலவானம், ராஜஸ்ரீ படம் பார்க்க வரும் காட்சி, அஞ்சல் பெட்டி 520, சாந்தியில் தங்கச் சுரங்கம் ஓடிய சமயம், பட்டிக்காடா பட்டணமா, நடிகர் திலகத்தை ரவுடிகள் கடத்தும் காட்சி, தவப்புதல்வன் தியேட்டரில் KR Vijaya நடிகர் திலகத்தை எதிர்பார்த்திருக்கும் காட்சி, யமனுக்கு யமன் யமனாக நடிகர் திலகத்தின் அலம்பல் காட்சி, நெஞ்சங்கள் வாக்கண்ணாவா ஓடிக்கொண்டிருந்த சமயம், மன்னன் சின்னத்தம்பிக்கு ரஜினி கவுண்டமணி முதல் டிக்கெட் காட்சி. இந்த காட்சியில் மாப்பிள்ளை வேணுகோபாலும் நடித்திருப்பார். இன்னும் வேறு என்னென்ன படங்களில் சாந்தி இடம்பெற்றுள்ளது என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும். எது எப்படியோ நம்மால் சாந்தியின் நினைவுகளில் இருந்து மீள்வது என்பது இயலாத காரியம். புதிய பறவையில் நடிகர் திலகம் சொல்வார், நான் உன்னை மனம் ஒப்பியா போகச் சொல்கிறேன், நீ இல்லாத அந்த நாட்களில் உன் நினைவோடு வாழ்ந்து அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்குமே, அது போதும் என்ற எண்ணத்தில் தான் போகச் சொல்கிறேன் என்பார். அதுபோல இந்த கட்டிடத்துக்கு பிரியா விடை கொடுத்து மனதில் பழைய நினைவுகளை அசைபோட்டு வாழ்ந்திருப்போம்.